அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 23/9/2025 செவ்வாய்க்கிழமை, நவராத்திரியோட இரண்டாவது நாள், புரட்டாசி மாதத்தோட மூன்றாம் பிறை தரிசனம். மாதத்தில் எந்த பதிவை தர மறந்தாலும் இந்த ஒரு பதிவை தருவதற்கு நான் மறக்கவே மாட்டேன். ஏன்னா அத்தகைய அருமையான ஒரு வழிபாடு இது. எந்தவித மெனக்கெடலும் இல்லாமல், எந்தவித மனநல மருத்துவர்கிட்டையும் போகாமல் குழப்பமான ஒரு மனதை தெளிவாக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறைய ஒவ்வொருத்தரும் தரிசனம் செய்தாலே போதும். நம்மில் பல பேருக்கு ஏதாவது ஒரு சூழல்ல ரொம்ப குழப்பமான மனநிலை, அடுத்து என்ன செய்யறதுனே தெரியல. சில பேருக்கு பயம், பதட்டம், முடிவெடுக்கிறதுல ஒரு குழப்பம், என்ன பண்ணலாம், இதை எடுத்தா நம்மளுக்கு இப்படி நம்ம முடிவெடுத்தா அது நமக்கு வெற்றியை தருமா, இல்லை ரொம்ப சொதப்பி விட்டுடுமா, இவ்வளோ முதலீடு போட போகிறோம், செய்யலாமா வேணாமா, இந்த வேலையில் சேரலாமா வேணாமா, அல்லது இந்த கல்லூரியில் இந்த படிப்பு நமக்கு ஒத்து வருமா வேணாமா, இந்த குரூப் எடுக்கலாமா, இந்த வரன் பார்க்கலாமா, இந்த இடத்த முடிக்கலாமா அப்படின்னு ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம ரொம்ப குழம்பி போயிருப்போம். தெளிவாக முடிவு எடுக்க தெரியாது நமக்கு. இன்னும் சில பேருக்கு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எதை பார்த்தாலும் பயமாக இருக்கும், நெகட்டிவாகவே ஃபீல் பண்ணுவாங்க. கொஞ்சம் வந்து லேட் ஆகிடுச்சுன்னா, கணவர் வருவதுக்கு லேட் ஆகிடுச்சுன்னா என்னவோ ஆயிருக்குமோ, ஆக்சிடெண்ட் ஆயிருக்குமோ, எங்கேயாவது இருப்பாரா, அப்படி இப்படின்ட்டு ரொம்ப போட்டு குழப்பிப்பாங்க. இத்தகைய பிரச்சனைகள்லாம் இருந்து நம்ம வெளியில் வரணும். எப்பொழுதும் தைரியமான தெளிவான ஒரு மனம் வேண்டும் அப்படின்னா சந்திரனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக வேண்டும். அந்த சந்திரனுடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை, அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய மூன்றாவது நாளான துவிதியை திதியில் மாலை நேரத்தில் மேற்கு அடிவானத்தில் ஒரு 6லேருந்து 7 மணி வரைக்குள்ளார வந்து நீங்கள் ஒரு வெள்ளி கீற்று மாதிரி ஒரு கோடை பார்க்கலாம். அந்த ஒரு கோடு வந்து சில மணித்துளிகள் மட்டும்தான் அந்த வானத்தில், மேற்கு அடிவானத்தில் தெரியும். அப்படி நீங்கள் அதை பார்க்கும் பொழுது ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற அந்த அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை அந்த பிறையிடம் கேளுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது சந்திரன் தான். அவர் வந்து பிறையா நம்ம பார்க்கக்கூடியது வளர்ந்து தேய்வது சந்திரன் தான். பட் இருந்தாலும் சாட்சாத் சிவபெருமான் தன்னுடைய திருமுடியில் சூடி இருக்கக்கூடிய அந்த பிறையை தான் நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து மறைமுகமாக நம்ம சிவபெருமானையே தரிசனம் செய்வதாக ஐதீகம். அம்பிகையும் வந்து தன்னுடைய திருமுடியில் அந்த கிரீடத்தில் பிறையை வந்து சூடியிருப்பாங்க. அதனால சந்திரனின் சகோதரியாகிய அம்பிகை, சந்திர சகோதரியையும் நம்ம தரிசனம் செய்கிறோம். ஸோ இத்தகைய சிறப்பான ஒரு பிறை தரிசனத்தை நம்ம வீட்டு மொட்டை மாடியில இருந்தோ அல்லது நம்ம வீட்டில் எங்கேருந்து தெரியுமோ நம்ம அதை பார்ப்பது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே கிடைச்சிருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. ஸோ இதை யாருமே நம்ம தவற விடக்கூடாதுங்க.
சரி, இதனால் இன்னும் வேற என்ன நமக்கு பயன்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் அனைத்தும் விலகும், நம்முடைய கர்மாக்கள் குறையும், அவ்வளவு ஒரு மன அமைதி, ஆனந்தம், புத்துணர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். அதாவது நம்மளையே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கிட்ட மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோங்க. இந்த ஒரு வழிபாடு மட்டும்தான் எந்த வயசு வித்தியாசமும் இல்லாமல் அனைவரும் வழிபடக்கூடியது. அதாவது சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் நம்ம வந்து அந்த பிறை தரிசனத்தை பார்த்தா அந்தந்த வயதுக்கு உரிய பலன்களை அவங்க பெறலாம். சின்ன பசங்க, அதாவது படிக்கிற பசங்க, எல்கேஜி யூகேஜியில் இருக்கிறவங்க அவங்கெல்லாம் கூட தரிசனம் பண்ணும்பொழுது நல்ல ஒரு கண் பார்வை வந்து நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் கண்ணாடி போட்டுட்ருக்குறாங்க. சின்ன வயசுல சின்ன கிளாஸே பார்த்தீங்கன்னா வந்து கண்ணாடி போட்டுட்ருக்குறாங்க. ஸோ நம்ம கண் பார்வை நல்லா கூர்மையாகணும்னா இந்த பிறை தரிசனத்தை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய ஞாபக சக்தி அதிகரிப்பதற்கும் இந்த பிறை தரிசனத்தை நம்ம பண்ணலாம். இப்போ திருமணமாகாதவர்கள் பிறை தரிசனம் பார்க்கும்பொழுது திருமண பாக்கியம் அப்படிங்கிறது கைகூடும். திருமணமானவர்கள் இதை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமையான அந்யோன்யமான மன வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். குடும்ப சமேதராக நம்ம இந்த பிறை தரிசனத்தை பார்க்கும்பொழுது அந்த குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே இதை பண்ணலாம். வயதானவர்கள் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆயுசு அப்படிங்கிறது அதிகரிக்கும், ஆயுள் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமும் அதிகரிக்கும். ஏன்னா இந்த பிறை தரிசனம் நம்ம பண்ணுறோம் இல்லையா, சந்திர பகவான் அவர் வந்து மனோகாரகன் ஆயுட்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். ஒரு நல்ல மனசு வேணும் அப்படின்னாலும் அவர் அருள் வேணும், நல்ல ஒரு ஆரோக்கியம் வேணும், ஆயுள் வேணும்னாலும் அவருடைய அருள் வேணும். ஸோ நம்ம இதை தாராளமாக நம்ம செய்யலாங்க. இப்போ ஒரு குடும்பத் தலைவர் மனம் சித்தப்பிரம பிடிச்ச மாதிரி எந்நேரமும் இருக்கிறாரு, எதுக்கு என்ன பண்ணணும்னே தெரியல அப்படின்னா அந்த குடும்பத்தோட நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்க. அவரே அப்படி இருக்கும்போது குடும்பத்தில் உள்ள மற்றவர்களை அவர் எப்படி வந்து நல்ல முறையில் வழி நடத்த முடியும்? அதனாலே நீங்கள் வந்து இதை அவசியம் இந்த பிறை தரிசனத்தை அப்படிங்கிறத பார்க்கணும். அதுவும் இந்த மாதம் நம்ம வந்து கைகளில் மிக முக்கியமான ஒரு பொருள், அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நம்ம பச்சரிசி அப்படிங்கிறத சொல்லுவோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாளில் இந்த பிறை தரிசனம் வந்திருப்பதால நம்ம கைகளில் வைக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் நாணயம் அல்லது 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் 2 எடுத்துக்கலாம், அல்லது 2 ரூபாய் நாணயம் 1 எடுத்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுடைய வலது கையில் வச்சுட்டு அந்த மாலை நேரம் 6 to 7, 6 to 7 எங்கே உங்களால் இருந்து தெளிவாக தெரியுமோ அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடுங்க. யார் வேணாலும் இதை பிறை தரிசனம் நம்ம பண்ணலாம். இப்போ தீட்டுக்காரங்க அசைவம் சாப்பிட்டேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, பிறை தரிசனம் நீங்கள் செய்யலாம். ஆனால் பூஜை அறைக்கு போகக்கூடாது, அவ்வளோதான்.
எப்பொழுதுமே சந்திரன் கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கும்பொழுது யாசகம் கேட்பது மாதிரி தான் நம்ம வைக்கணும். அதாவது பிச்சை கேட்பது போல தான் நம்ம நம்முடைய வேண்டுதலை வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 2 ரூபாய் நாணயத்தை நீங்கள் வலது கையில் வைங்க. அதோடு மட்டும் இல்லாமல் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு பிறை தரிசனம் செய்து முடித்ததும் அந்த 2 ரூபாய் நாணயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு டப்பாவில் நீங்கள் அதை வச்சிடலாங்க. அதை மாதிரி நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு சந்திரனுடைய அருளும் செவ்வாயோட அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது வந்து அப்படியே இருக்கலாம். அதை எப்போ மாற்றணும் எப்போ எடுக்கணும்லாம் நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். அது பர்மனெண்ட்டாக உங்கள் அந்த துவரம்பருப்பு டப்பாலே இருக்கலாம். அது காலியாகிடுச்சுன்னா இந்த காசை எடுத்துகிட்டு திரும்ப துவரம்பருப்பு ஃபில் பண்ணும்போது அது அதிலேயே இருக்கட்டும். அது பர்மனெண்ட்டாக அங்கேயே இருக்கலாம், தவறு கிடையாது. சரிங்களா? இதை தவிர சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் அவசியம் பிறை தரிசனம் ஒவ்வொரு மாதமும் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இந்த 2 ரூபாய் நாணய வழிபாடு நம்ம சொன்னோம் இல்லையா? இப்போ பிறை தரிசனம் நாங்கள் பார்க்கல அப்படின்னாலும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். தீட்டு காலங்களில் இருப்பவங்க மட்டும் நீங்கள் இந்த தூரம் பருப்பு டப்பாவில் 2 ரூபாய் வைப்பதை வந்து நீங்கள் செய்யாதீங்க. ஏன்னா வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை கைகளில் வச்சு தூரம்பருப்பு டப்பாவில் வைக்கணும். ஆனால் பிறை தரிசனம் சாதாரணமாக பார்க்கறது யார் வேணாலும் பார்க்கலாம். இப்போ பிறையே பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு சிவபெருமானையும் தரிசனம் செய்யலாம். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.